இன்று நடைபெற்ற திருப்பூர் மாநகரம் மாவட்ட செய்திகளை வாசிப்பது உங்கள் திவ்யா ரகு. திருப்பூரில் திருப்பூர் மாவட்ட பத்திரிகையாளர் சங்கத்தில் நடைபெற்ற சரஸ்வதி பூஜை நிகழ்ச்சி மற்றும் ஆயுத பூஜை நிகழ்ச்சி திருவிழா போல் நடைபெற்றது. சரஸ்வதி பூஜை விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வரும் உள்ளாட்சி முரசு நம்மை விட்டு பிரிந்த நம்முடன் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் கருணாநிதி அவர்களுக்கு 2 நிமிடம் முதலில் அஞ்சலி செலுத்திக் கொண்டு விழாவினை சிறப்பாக முடித்துக் கொடுத்த எங்கள் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் விஜயன் அவர்களுக்கும், விழாவினை ஒருங்கிணைத்து கொண்டு சென்ற அண்ணன் ராஜ் டிவி முரளி அவர்களுக்கும், கலந்து கொண்ட முன்னணி பத்திரிகையாளர்கள் முனைவர் நியூஸ் தமிழ் அண்ணன் பூபதி அவர்களுக்கும், விழாவின் ஏற்பாடுகளை சிறப்பாக பார்த்து முடித்த மக்கள் கருத்து பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு விஜயகுமார் அவர்களுக்கும், விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் அன்புடன் வரவேற்ற முன்னணி பத்திரிகையாளர் அண்ணன் தினகரன் திரவியம் ராஜா அவர்களுக்கும், அனைவரையும் அன்புடன் உபசரித்து வரவேற்பளித்த அண்ணன் தமிழக செய்தி பிரபாகரன் அவர்களுக்கும், உங்களுடன் தினசரி பயணித்துக் கொண்டிருக்கும் தினசரி நாளிதழ் பத்திரிகையாளர்கள் மனமார்ந்த நன்றி நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நடைபெற்ற திருப்பூர் மாவட்டம் பத்திரிகையாளர் சங்க நிகழ்ச்சியில் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக செய்து முடித்த உள்ளாட்சி முரசு தங்கவேல் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது முரசு செய்தி தொடர்பு துறை திருப்பூர் மாவட்டம் திரு மோகன், உரிமைக்குரல் மாரீஸ்வரன், தினசங்கு குருநாதன், வணக்கம் இந்தியா செந்தில், மக்கள் வெளிச்சம் செல்வம், பிற்பகல் தமிழ் சுடர் மாலை முரசு நாராயணன், தின ஓசை இளம் பத்திரிகையாளர் பவன்குமார், நிகழ்ச்சிகளை ஒளிப்பதிவு செய்து அனைத்து புகைப்படங்களும் சிறப்பாக எடுத்து ஒளிப்பதிவு செய்த தினத்தமிழ் திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ், நமது மாவட்ட பத்திரிகையாளர் சங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செய்தியாளர்கள், தவிர்க்க முடியாத காரணங்களால் எங்களுடன் பயணிக்கும் சகா உறவுமிக்க முன்னணி பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி பத்திரிகையாளர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இன்று நடைபெற்ற சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.